எப்படி தலைவா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருந்தால் தான் பார்க்குறேன்.
பார்த்தா ரொம்ப காலாச்சு.
ஆமாம்,
ஆடுகளை கம்மியாக கொண்டு வந்துட்டீங்க.
கம்மி இல்லை. நான் செம்பிளி 3 ஆடு சுற்றி இல்லை. இந்த அந்த குட்டி, இந்த ஆடு, இது.
ம். ஓ, எல்லாம் தனித்தனியாக வச்சிட்டீங்க.
தனித்தனியாக பிரித்தா தான் விற்க முடியும்.
ஓ, சரி சரி.
குட்டியெல்லாம் அப்புறம் கம்மியாக கேட்குறாங்க கொட்டுக்காரங்க.
<laughs> ஆ.
அதான் 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆஹா.
6 ரூபாயை வாங்கிட்டு வந்து 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அதெல்லாம் எப்படிங்கன்னா 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 5 ரூபாய்க்கு கேட்குறாங்கிறீங்க. ஓகேண்ணா.
5.5 கேட்குறாங்க.
எப்படிண்ணா மாசி மாதம் கோயில் நோம்பி ஏதோ சீசன் இல்லையா?
500. அதெல்லாம் இப்போ இல்லையே, சீசன் இல்லை.
ஏன்னா மாசி மாதம் இல்லை கோயில் ஃபங்க்ஷன் சித்திரைங்கிறேன்.
அதான் அப்போ ஒரு மாதிரி விற்றுது.
போன மாதம் இப்போ சித்திரை கேட்டு ஒன்றும் இல்லைங்க.
இப்போல்லாம் இறங்கி போச்சு. இப்போ என்ன நோம்பு இல்லையல்ல.
ஓ
ஆடு பாரு, கடை குட்டியே 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 8 ரூபாயோ 9 ரூபாயோ வாங்கினது இதெல்லாம்.
ஓ, இதெல்லாம் இது வாங்கினது 7 ரூபாய்க்கு வாங்கினது இப்போ 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
7 ரூபா 6 ரூபா 6 ரூபா.
7 ரூபா 6 ரூபா. ஆனால் வளர்ப்பு நல்லா இருக்கு. ஏன்னா வளர்ப்பு நல்ல குட்டி.
ஆ ஆ ஆ கண்ணுகாடி.
நம்ம ஏரியா குட்டியாண்ணா? நம்ம ஊர் குட்டியா? கன்னிவாடி.
ம்
ஓகே ரைட். ஆடு நல்லா இருக்கு.
ஆ ஆமாம், பாரு குட்டி பாரு எப்படி இருக்கு.
ஆடு என்றைக்குமே தெளிவாக கொண்டு வரீங்க. குட்டியெல்லாம் சல சலையாக இருக்குது.
ஆ
அது என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா? அது 6 ரூபாய்னா கொடுக்கலாம்.
அது 6 ரூபாயின்னு கொடுத்துடலாம். வாங்கின விலை வந்தால் கூட கொடுத்துருவோம். லாபம் வராட்டி போகுது.
ஆ,
இன்றைக்கி நிலைமைக்கு 6 ரூபா வந்தால் போதும்.
6 ரூபா வந்தால் போதும்.
ம்
ம். குட்டி வேணும், அருமையான குட்டி, சல்ல சல்லையாக இருக்குது.
ஆ ஆமாம், வளர்ப்பு குட்டி அருமையான குட்டி தான்.
கால் நல்லா ஊக்கமாக வளர்த்தியாக இருக்குது. அது எத்தனை மாதம் குட்டினா இருக்குது?
இது இருந்தால் 4 மாதம், இந்த 3 மாதம் தான் இருக்கும்.
4 3 மாதம் இருக்கும். 3 மாதம் இந்த அளவுக்கு இருக்குது.
ம் ஆ ஆள் தீனி இப்போ திங்கி.
தீனி திங்குமா? இப்போ திங்கும். ஆ சரி ரைட்.
ம்
இன்னும் பால் காட்ட வேண்டியதெல்லாம் இல்லை.
ஆஹா, முன்னெல்லாம் பால் காட்டுறாங்க.
நம்மகிட்ட வந்தீங்கன்னா வளர்த்துற குட்டி வாங்கலாம்.
எல்லாம் தீனி. ஆ எல்லாம் கன்னிவாடி குட்டியே வாங்கலாம்.
கரெக்ட். அருமையான குட்டியை வாங்கலாம். கன்னிவாடி குட்டிக்கு அதான் குட்டியில் போய் நல்லா நெட்டோட்டமாக இருக்குது வருங்க.
ஆமாம், பெரு ராசி 6 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சின்னதெல்லாம் 5.5 கொடுத்தா கூட கட்டுப்படி ஆகும்.
ஆ, கொஞ்சம் பேரோட்டம் இருந்தால் 6 ரூபா, கொஞ்சம் சிறுசாக இருந்தால் ஒரு 500 ரூவா கம்மி பண்ணலாம். ஆ சரிங்க.
ஆ வாங்கினது அங்கேயே 6.25 வரும். எல்லாம் ஒட்டுக்கா வாங்குறோம். 10 குட்டி 10 குட்டி 12 குட்டி.
ஒட்டுக்கு வாங்க. ம் ம் ம்.
அப்புறம் அது அனுசரித்து போட்டு தான் வாங்குவேன்.
ஆமாம் ஆமாம்.
சிறுசு பெருசு எல்லாம் நாம் ஒன்றா வாங்குகிறோம்.
<laughs> எல்லாம் ஒன்றா வாங்குறதுங்க.
இங்கே வந்தால் தனித்தனிச்சு கேட்குறாங்க.
தனித்தனிச்சு கேட்குறப்ப நம்ம விலை ஒவ்வொன்றும் பேரம் பேசுகிறதா இருக்குது. ஆ
ஒரு பேரம் பேசுகிறோன்னா அது 6.5 கொடுத்தா தான் நம்மளுக்கு கட்டுப்படியாக வாடகை கூலி.
கட்டுப்படியா எல்லாமே இருக்குது. இதர செலவு.
ஆமாம்.
ஓகே தல, ரொம்ப நன்றிங்க.
ஆ
நான் 14,000 சொன்னேன்.
கேட்டால் என்ன விலைங்கண்ணா?
12 ரூபாய்க்கு கேட்டது 500 ரூபாய் நின்று போச்சு.
ஓ சார், நின்று போச்சுங்க. Okay right.
தண்ணிலாம் கிடையாதுங்க. தண்ணி வச்சா இப்படி இருக்கு.
ஆ தண்ணி இல்லை. ஆ தண்ணி இல்லைங்கிறத கேட்குறேங்க. ஆள் நல்லா வத்தலாக இருந்தா தான் தண்ணி இல்லைன்னு கேட்குறேன். இது எத்தனை மாதம் வயசுக்கு எவ்வளோ இருக்குது?
வயசு எவ்வளோ வயசு?
16.
பல்லு பாரு, பல்லு இளம்பல்லு.
இளம்பல்ல அதான் அது கொம்பு கரெக்டாக தான் இருக்குது, சின்ன சைஸாக தான் இருக்குது. நல்லா இளங்குடி. ஏன்னா இளங்குட்டி அருமையாக இருக்குது.
இளங்குட்டி தான் அருமையான கறி. ஒரு மாதம் வச்சா ஒன்று தண்ணி வச்சா போன ஏதாச்சும் ஆகி போயிடும். இது தண்ணி இல்லாது.
ஆமாம் ஆமாம், தண்ணி இல்லை, தண்ணி வைக்காத குட்டி. என்ன விலை கொடுக்கலாண்ணா?
நான் 12 கேட்டாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சத்தியமா சாமி மேலே 500 சேர்த்து உங்களுக்கு வேணும் சொல்லி கேட்டாலும் கொடுத்து பிடிச்சி போங்க.
ஆ ஆ கேட்டு விலை கொடுத்துட்டு போகலாங்க. ஏன்னா இப்படி நல்ல ஒரு நல்ல குட்டியாக வளர்த்தப்புக்கு ஏற்ற மாதிரி வேணும் நம்ம வாங்கலாமா?
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
நம்ம பேருங்கண்ணா?
என் பேர் கண்ணன்.
கண்ணன். எந்த ஊருங்க?
பீமேட்டு பாளையம்.
பி மேட்டுப்பாளையம். ஓ, அங்கேருந்துங்க வரீங்க. சரி ரைட். மேட்டுப்பாளையம் நம்ம ஆடுகளை எங்கேருந்து வாங்குவீங்க?
என்னங்க?
நம்மளுக்கு ஆடுகள் இங்கே மேட்டுப்பாளையத்தில் வாங்கிடுவீங்களா இங்கே லோக்கலில் வாங்குவீங்க?
இல்லை, லோக்கல் ஊருக்கு சுற்றி வாங்க.
மேட்டுப்பாளையத்தில் வாங்கிடுவீங்க. ஆடுக்கு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ ஆ
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு, ஹோட்டல், கடை. நம்ம பேருங்கண்ணா?
கண்ணன்.
கண்ணன். கான்டாக்ட் நம்பருங்க?
99ங்க 431 78 667.
99 431 78 667. Okay right. மேட்டுப்பாளையத்துலேருந்து குட்டி கொண்டு வரீங்க.
ஆமாங்க, வாங்கிக்கலாம்.
வேணும்னா நம்ம அங்கேருந்து வாங்கிக்கலாம். ஓகேண்ணா.
யூடியூப்புங்களா?
யூடியூப் தானே. தலைவா வணக்கம். சௌக்கியமா? எப்படி இருக்கிறீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆட்டு சந்தைக்கும் வரதில்லை,
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வரதில்ல.
நான் வரதில்லை. அப்புறம் பார்த்தா என்ன குட்டிகளை கொஞ்சம் சின்னதாக கொண்டு வந்துட்டீங்க.
புரியுங்க.
ஆட்டு குட்டிகளை கொஞ்சம் சின்னதாக கொண்டு வந்துட்டீங்க.
குறைச்சிதாங்க.
என்ன விலைங்க தலைவா?
ரெண்டு 13 ரூபா சொல்லுதுங்க.
ஜோடி 13.5.
13.
என்ன பறவைங்களா கடாய்?
ரெண்டுமே கிடையாது.
ரெண்டுமே கடாய். எப்படி என்ன விலைன்னு கொடுக்கலாம்?
12ன்னா கொடுத்துடலாங்க. 12ன்னா கொடுத்துடலாங்க.
12னா கொடுத்துடலாம். 6,000 ரூபா கடாய்.
ஆமாங்க.
அதாவது இப்போ சொல்கிற விலை 12 ரூபா, கடைசியாக 12 ரூபா கொடுத்துடலாங்கிறீங்க. அப்புறம் அனுசரித்து கொடுக்கலாம் நிலவரத்தை பொறுத்து. எப்படின்னா ஆடுகள் கடாய்ங்களா அது?
கிடாய்ங்க.
இது கடாய். ஓ, நல்லா அட்டகாசமாக இருக்குதா? இது எப்படிங்க விலை?
16 ரூபா சொல்லுதுங்க. 16ங்க.
16. Okay right. நல்ல ஒரு அருமையான கடாய். ஆ இது எப்படிண்ணா? இது எப்படி என்ன விலைன்னு முடிக்கலாம்?
15 ரூபான்னா கொடுக்கலாங்க.
15னா முடிக்கலாங்க. வளர்த்துறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் நெட்டோட்டமாக இருக்குங்க. எப்படிங்க?
இன்னும் பல்லு போடாத குட்டிங்க. பல்லு போடாத குட்டிங்க.
ஓ, என்ன பல்லே போடாத குட்டி. அருமையாக இருக்குதா? வளர்த்த நாளாகு கடை வெட்டுறக்குமாகு கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
ம். ஆமாம் ஆமாங்க.
எப்படி இன்ன வரைக்கும் கேட்குது?
இன்னும் இப்போ தான் வந்தாங்க. இது வரைக்கும் கேட்கல.
ஓ, இன்னும் இப்போ தான் வந்துருக்கிறீங்க.
ஆமாம்
என்ன இந்த வாரம் சந்தை கொஞ்சம் இடைஞ்சலுக்குள்ளே போட்டாங்க தெரியுது.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே தலைவா.
ம்.
தெரியுமில்ல பிறகு குட்டி வளர்த்துறேன்.
அண்ணா.
வாங்க வாங்க.
வாங்க, சௌக்கியங்களா?
ரொம்ப நாளாக காணோம்.
ஆமாங்க தலைவா, வர முடியல.
ஆ.
கொஞ்சம் எல்லாம் வியூஸ் அப்படி இப்படின்னு கஸ்டமர்ஸ்னு போனங்காட்டி நம்மளது கொஞ்சம் அப்படியே நிப்பாட்டிட்டோம்.
அப்படிங்களா?
அப்புறம் மீண்டும் ஆரம்பிக்கிறேன். இதை விட்டு நான் போக மாட்டேங்குது, நம்மளை விட்டு இது போகாதாட்ட தெரியுது. அப்புறம் இந்த அளவு இந்த வாரம்ல எப்படிங்க விலையெல்லாம்?
இந்த வாரமெல்லாம் விலை ஒன்றும் நோம்பியெல்லாம் 2 வாரம் சீசன் முடிஞ்சுதுங்க. ஏதோ 1 2 பொங்க வைக்கிறீங்க வராங்க.
ஓ, சீசன் முடிஞ்சது. ஓ, ரைட் ரைட். இல்லை, போன மாதம் தான் அதில் ஃபுல் லோடு. ஆ,
போன மாதம் பரவாயில்லைங்க. இப்பயும் கருப்புட்டியில் காட்டுக்குள்ளே வாங்க முடியலைங்க.
வாங்க முடியல.
அதான்ட்டு
அப்புறம் ஏன் இந்த வாரமெல்லாம் எப்படி விலையெல்லாம் எப்படி சொல்லுது?
விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 6500 சொல்லுதுங்க.
6500. இந்த சிறுவட்டெல்லாங்க
ஆமாம், சிறுவட்டெல்லாம் 4.5 சொல்லுதுங்க. அந்த அதாவதுங்க நம்மது அதெல்லாம் 8.5 சொல்லுது.
4.5 6. ஓகே, ரைட். அண்ணன் வச்சுக்கிறதுல 8 ரூபாய்ங்களா?
ஆ, 8.5 8 ரூபா சொல்லுதுங்க.
ஓகேண்ணா. எல்லாம் பிறகு குட்டிங்களா?
ஆ, என்னங்க?
எல்லாம் பிறகுங்களா கடாங்களா?
எல்லாம் எல்லாம் கிடாய்ங்க, அதெல்லாம் கிடாய்ங்க.
ஓகே, ரைட்.
ம், 8 ரூபா சொல்லுது, 8.5 சொல்லுது, 10 ரூபா சொல்லுது அந்த பக்கம் இருக்கிறது.
8 ரூபா சொல்லுது. ஓ, அந்த பக்கம் அண்ணன் வச்சுக்கு 10 ரூபா சொல்லுது.
ஆமாங்க.
Okay, right.
குட்டிக்கு தகுந்ததுங்க.
குட்டிக்கு தகுந்த விலைங்க.
ம்
ம். குட்டி பார்த்தா சிறு சிறு சொல்லுக்கு இருக்கும்.
ம். என்னங்க?
குட்டிலையும் சிறு சிறு சொல்லு இருக்கு இல்லைங்களா?
எல்லாம் கலந்து எல்லாம் இருக்குதுங்க.
எல்லாம் கலந்துதான் இருக்கு.
ஆ
ஆனால் போன மாதத்துக்கு இந்த மாதம் கொஞ்சம் விலை குறைஞ்சிச்சுங்கிறீங்க.
ஆமாம், குறைஞ்சிருச்சுங்க இந்த வாரம். போன வாரம் கூட ஓரளவுக்கு விற்றுதுங்க.
அடுத்தது
எல்லாம் இது பொங்கல் இதுன்னு. அப்புறம் இந்த வாரம் கொஞ்சம்.
இந்த வாரம் கொஞ்சம் அப்படியே டல் ஆயிடுச்சு.
ம்.
மயிலம்பாடி சந்தை எப்படிண்ணா பரவாயில்லைங்க? அது
மயிலம்பாடி சந்தை சுமாராக இருந்ததுங்க. அப்படியே ஒரு லெவலாக விற்றுதுங்க.
சுமாராக தான் இருக்கு. ஒரு லெவலாக போயிட்டு இருக்குது. ஆ,
ஆமாங்க. குட்டி எப்படி சொன்னீங்க? குட்டி என்ன சொன்னீங்க? சொல்லுவாங்களா?
கேட்டு வா போய். அந்த குட்டி எவ்வளோன்னு கேட்டு கேட்டு அந்த குட்டி எவ்வளோன்னு கேட்டு வா. 2.5.
என்ன விலைங்கண்ணா வாங்கிச்சு? கேட்டாங்களாண்ணா?
ஆ நம்ம என்ன விலைங்க கிடாய்?
கிடாய் 13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா. அருமையான குட்டியாக இருக்குது.
ஆமாங்க.
எப்படிண்ணா அது எத்தனை மாதம் தான் இருக்குது?
இது
வருஷத்தை குட்டி இருக்குங்களா?
ஒரு 8 மாதத்து குட்டி இருக்குங்க.
8 மாதத்தை குட்டியாக இருக்குது. சரி, நல்லா கை வளர்ப்பாடு இருக்காண்ணா?
ஆமாங்க.
ஓகே. எப்படி எல்லாம் என்ன விலை கேட்குறாங்க, என்ன விலைலாம் கொடுக்கலாங்க?
10 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 10.5 கேட்குறாங்க.
சரிங்க. ஏதோ அது கொஞ்சம் மேலே வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரிங்க. நம்ம இதே ஊருண்ணா?
வெளித்தெரு போகிறோங்க.
வெள்ளி திருப்பூர். நம்மகிட்ட இப்படி ஆடு வளர்ப்புக்கு வேணால் நம்மகிட்ட வாங்கலாமாண்ணா?
ஆ வாங்கலாங்க.
நம்ம பேருங்க?
துரைசாமி.
துரைசாமி. கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
ஆ ம்.
உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? நம்பர் சொல்லுங்கள்.
90 95 25 66 62.
90 95 25 66 62.
ம்.
அதாவது நம்ம வளர்ப்பு குட்டி வேணும், இப்படி ஏதாவது வளர்ப்பு வேணும், நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்ணலாங்க.
அப்புறம் நல்ல குட்டியை பார்த்து பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி தருவோங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. வாங்கினீங்க? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஆடு குட்டிமா 12,000.
ஆமாண்ணா. ஆடு வாங்கிக்கிறீங்களா? குட்டி? ஓ, ரெண்டா ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு 12,000.
Okay okay. ஆ குட்டி என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க?
3,500ங்கண்ணா.
3500. கிடாய்ங்களாண்ணா பிறகு வேணா? கிடாய். சரி.